கல்கத்தாவில் அரசு மருத்துவமனையில் நைட் டியூட்டியில் இருந்த ஒரு டாக்டரை ஒரு கொடியவன் கொடூரமாக வன்புணர்ந்து கொலை செய்தான். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா டாக்டருக்கெல்லாம் ஒரு பயம் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு அரசு ஆஸ்பத்திரியில் ஒரு நோயாளியுடைய பையன் ஒரு டாக்டரை பட்டப்பகலில் கத்தியில் குத்திட்டார். ஸோ இந்த மாதிரி டாக்டர்கள் மீது தாக்குதல்கள் ஏற்படுவதால் அவர்களுக்கு தற்காப்பு கலையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை இருந்தது. அதன்படி அவங்க கையில் இருக்கிற பொருளை வச்சு, எப்படி ஸ்டெத்தோஸ்கோப்பை வச்சு, இல்லை மற்ற தெர்மாமீட்டரை வச்சு, இல்லை என்னென்ன பொருள் இருக்குமோ அதை வச்சு அவங்களுக்கு சண்டை பயிற்சி சொல்லித் தராங்க. அந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துருக்குறாங்க. நல்ல விஷயம் தான் அது. அப்படியே டாக்டர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கராத்தே, குங்ஃபு இதுவும் சொல்லி கொடுத்துடலாம். இன்னும் பண்ணலாம். டாக்டர்களுக்கு எல்லார் கையிலையும் ஒரு துப்பாக்கி கொடுத்துடலாம் லைசன்ஸோட. அதான் இன்னும் பாதுகாப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண் டாக்டர்களுக்கு கையில் ஒரு துப்பாக்கி கொடுத்துறது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சேஃபாக இருக்கும். நாடும் நல்லாயிருக்கும். அரசு செய்யும்னு எதிர்பார்ப்போம்.